வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து 14வது பாடலை விளக்கத்தோட தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் தலைவியினுடைய கூற்று, அதாவது தலைவி பேசக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இது பிரிதலும் பிரிதலும் சார்ந்த, அதாவது பிரிதலும் பிரிதல் நிமித்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரிவை பற்றி பேசக்கூடிய பாலைத்திணை பற்றிய பாடல். இந்த பாடலை எழுதிய புலவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ மாமூலனார் என்ற பெயர் கொண்ட புலவர் இந்த பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தலைவி தலைவனை பிரிஞ்சு ரொம்பவுமே வருத்தத்தில் தனிமை துயரில் வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்போ அந்த நேரத்தில் அங்கே வந்து தோழி வர்றா. அந்த தலைவியினுடைய நெருங்கிய தோழி வந்து தலைவனை பழிச்சு பேசுகிறா, தலைவனுடைய இயல்பை பழிச்சு பேசுகிறா. இப்படி உன்னை விட்டு போட்டு போயிட்டார்ல அப்படிங்கிற மாதிரி பழிச்சு பேசும்போது அப்போ தலைவியால் அதை தாங்கிக்க முடியலை. அப்போ தலைவனுடைய இயல்பை பாராட்டி பேசுகிறா. அப்படியாக அமைந்தது தான் இந்த பாடல். அப்போ தலைவனுடைய பிரிவு தலைவிக்கு வருத்தத்தை தருது. அப்போ தோழி தலைவிக்கு ஆதரவாக தலைவனை பழிச்சு பேசுகிற மாதிரி பேசும்போது தலைவியால் அந்த தலைவனை விட்டு கொடுக்க முடியலை. அப்போது அந்த தலைவனுடைய நல்ல இயல்புகளை சொல்லி பாடக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தம் 11 வரிகள் கொண்டது இந்த பாட்டு. தொல்கவின் தொலைய தோள் நலம் சாய என்பதாக தொடங்கி 11 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போது அந்த தோழிகிட்ட அந்த தலைவி எப்படி பதில் சொல்கிறான்னு பாருங்களேன். அந்த தோழியை பார்த்து பேசுகிறா தலைவி, தோழி தலை கவிழ்ந்து இதழ் விரிந்தது காந்தல் மலர். அந்த காந்தல் மலர் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கமாக மேல் நோக்கி பூக்கும். ஆனால் இந்த இடத்துல அந்த தலைவி சொல்கிறா, தலை கவிழ்ந்து தான் இந்த காந்தல் பூ பூத்திருக்குது. அப்படிப்பட்ட அந்த காந்தல் மலர்களையுடைய அந்த மலைச்சாரலில் காந்தல் மலர்கள் தலை கவிழ்ந்து பூத்திருக்குதான். அப்படிப்பட்ட அந்த மலைச்சாரல் பகுதியில் தன்னுடைய இனத்தோட ஆண் யானை பெண் யானை எல்லாம் கூட்டம் கூட்டமாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அந்த இனத்திலிருந்த வலிமையான ஒரு ஆண் யானை பாம்பினுடைய வாய்ப்பட்டது. அதாவது அந்த பாம்பு ஒன்று அங்கிருந்த ஆண் யானையை கடிச்சிருச்சு, பாம்பு கடிச்சிருச்சு. அதனை பார்த்த அந்த பெண் யானை என்ன பண்ணுதான், அடங்காத துயரத்தோட அந்த பிளிரல் அப்படிங்கிற அந்த ஓசை, அந்த யானையினுடைய ஓசையை பிளிர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஓசை எழுப்புதான். அப்போ அந்த ஓசை எங்கே எப்படி கேட்குதான், வேகமாக செல்லக்கூடிய குதிரையுடைய புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசன் உண்டு. அந்த அரசனுடைய காடு முழுவதும் கேட்டதான். தன்னுடைய ஆண் யானை பாம்பு கடிச்சு பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறத பார்த்த உடனே பெண் யானை அந்த துயரத்தை தாங்காம பயங்கரமாக பிளிரி ஓசை எழுப்புது. அந்த ஓசை வேகமாக செல்லக்கூடிய குதிரையை கொண்ட புள்ளி அப்படிங்கிற அந்த அரசனுடைய காடு முழுவதும் கேட்டுச்சான். அப்படிப்பட்ட அந்த காட்டு வழியாகத்தான் தலைவர் வந்து என்னை பிரிஞ்சு போயிட்டார்.
எப்படி என்னுடைய தோளினுடைய அழகு கெட்டு என்னுடைய பழைய நலம் எல்லாம் தொலைஞ்சு இன்பம் தராதவரா என்னை கைவிட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு நீ சொல்கிற. சேரனுடைய மதில் அழியுமாறு, சேரநாட்டு அரசன் இருக்கிறாரு. அந்த அந்த அரசனுடைய அந்த குட்டுவன் அப்படிங்கிற அரசனுடைய அகப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மதில் அழிஞ்சு போகிற மாதிரி இடித்தவன் யார் அப்படின்னா ஒரு சோழ அரசன். அப்படி இருக்கக்கூடிய அந்த சோழ அரசன் ஒரு நாள் என்ன பண்ணான், அந்த சேர நாட்டு அரசனுடைய ஊரை தீ வச்சு கொளுத்துனான். அப்போது ஊர் மக்கள் பேசிக்கிறத விட தலைவர் என்னை பிரிஞ்சு போனதுனால ஊருக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் நிறைய அலர் பேசுனாங்க, தலைவனை பழிச்சு பேசுனாங்க. அப்படியான ஒரு நிலையில தான் தலைவர் என்னை விட்டுட்டு போனார். அப்படி என்னை அவர் கைவிட்டுட்டு போனாலுமே கூட அவர் என் மேலே ரொம்பவுமே நட்பு கொண்டவர். அவர் எங்கிட்ட சொல்லிட்டு போன அந்த சரியான நேரத்தில் வந்து எங்கிட்ட அன்பு காட்டுவார். அதனால் தலைவர் நீண்ட காலம் வாழட்டும் அப்படின்னு சொல்லி அந்த தலைவியானவள் தோழிகிட்ட சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. அதாவது இதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த தோழியானவள் தலைவன் தலைவியை பிரிஞ்சு போனதுனால தலைவி கிட்ட தலைவனை பற்றி குறைப்பட சொல்கிறா. அப்போது அதை வந்து தலைவியால் ஏற்றுக்க முடியலை. என்னதான் இருந்தாலும் அது தலைவியினுடைய கணவன் அல்லவா, கணவன் அல்லவா. அப்போது அவனை பிரித்து பேசுறது, அவனை தனியாக தன்னிடத்துலேருந்து பிரித்து பேசுகிற மாதிரி அவள் பேசுனதை அவனால் ஏற்றுக்க முடியலை. அப்போ சொல்கிறா, இந்த மலைப்பகுதிகளில் காந்தல் மலை தலைகவிழ்ந்து பூத்திருக்குது. அப்படிப்பட்ட அந்த மலைப்பகுதியில் ஆண் யானையை பாம்பு ஒன்று கடிச்சிருது. அதை பார்த்த உடனே அந்த ஆண் யானை மேலே பாசம் கொண்ட அந்த பெண் யானை அடங்காத துயரத்தோட ஓசை எழுப்பி பிளிருது. அந்த ஓசை வேகமாக குதிரை ஓட்டக்கூடிய அந்த புள்ளி அப்படிங்கிறனுடைய காடு முழுவதும் கேட்டது. அப்படிப்பட்ட காட்டு வழியில தான் என்னுடைய காதலர் என்னுடைய அழகு கெட்டு போகிற மாதிரி என்னுடைய இன்பமெல்லாம் தொலையும்படி போய் கைவிட்டுட்டு போயிட்டாருன்னு நீ சொன்ன. ஆனால் அது அப்படி இல்லை. சேரனுடைய மதில், அந்த சேர அரசனுடைய அகப்பாங்கிற மதில் அழியும்படி சோழவேந்தன் ஒரு நாள் என்ன பண்ணார், அந்த சேரமன்னுடைய நாட்டு மதிலை அழித்து அந்த ஊரவே தீ வச்சார். அப்படி தீ வைக்கிறப்போ ஊர் மக்கள் எல்லாம் பழிச்சு பேசுனாங்க. அதை விட அதிகமாக என்னை தலைவன் பிரிஞ்சு போனதை பற்றி ஊருக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் அலர் பேசுகிறாங்க, வாய் விட்டு ஒரு குறையாக சொல்கிறாங்க. அப்படி என்னை அவர் கைவிட்டுட்டு போனாலும் அவர் சொன்ன நேரத்தில் வந்துடுவார். அவர் என் மேலே அன்பு கொண்டவர், என் மேலே நட்பு கொண்டவர். அப்போது பொருளுக்காக பிரிஞ்சு போனவர் நிச்சயமாக அந்த பொருள் சம்பாதித்த உடனே என்னை பார்க்கறதுக்கு வந்துடுவார், மறுபடியும் எனக்கு எல்லாமே நல்லபடியாக வாய்க்கும் அப்படின்னு அந்த தலைவியானவள் தோழிகட்ட தன்னுடைய தலைவனை விட்டு கொடுக்காமல் பேசியதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. தொல்கவின் தொலைய தோள் நலம் சாய நல்கார் நீத்தனாயினும், என்னுடைய அந்த பழமையான அழகு தொலையும்படி, என்னுடைய தோளினுடைய அந்த அழகு கெட்டு போகும்படி தலைவர் என்ன பிரிஞ்சு போயிட்டாலும் அவர் எனக்கு நல்லதான் செய்வார். குட்டுவன் அப்படிங்கிற அந்த சேர அரசனுடைய அந்த அகப்பாங்கிற அந்த மதில் அழிய செம்பியன்கிற அந்த சோழ அரசன் பகலில் தீ வச்சான். அப்போ ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பேசுனாங்க பழிச்சு. அதை விட தலைவன் என்னை பிரிஞ்சு போனப்போ ஊர் மக்கள் அலர் தூற்றியது. அலர் அப்படிங்கிறது பழிப்பேச்சு பேசுறது. அப்போ தலைவன் போனப்போ எல்லாருமே பேசுனாங்க. ஆனால் தலைவன் வந்து அப்படிப்பட்டவன் அல்ல. அவர் என்னை பிரிஞ்சு போனது ஒரு தற்காலிகமான ஒரு பிரிவு தான். அவர் என்ன ஆனால் எங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறாரு, ஒரு குறித்த நேரத்தில் வந்துருவாருன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதே நேரத்தில் இந்த இடத்துல அந்த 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 காட்டகத்தை பற்றி சொன்னாங்க இல்லையா, அந்த ஆண் யானையை பாம்பு கடிச்ச உடனே பெண் யானை அந்த கத்துச்சுன்னு. அப்போ அந்த அந்த காட்சியை, அந்த காட்சி நடந்த அந்த அந்த காட்டு வழியாக அந்த காட்சி பார்த்துருக்குமா பார்க்கலினாலும் அந்த தலைவன் கேட்டிருக்கலாம். அதை கேட்டு அந்த ஆண் யானைப்பட்ட துயரத்தினால பெண் யானை வாடியதை பார்த்து அப்போது அதை கேட்டு கூட தலைவன் என்னை சந்திக்க சீக்கிரமாக வரலாம். அப்போ ஏதோ ஒன்று சொல்கிறா. இப்போ தலைவன் மேலே தலைவிக்கு பாசம் அதிகம், தலைவனுடைய பிரிவு தலைவிக்கு வருத்தத்தை தருது. இருந்தாலுமே கூட அந்த தலைவனை விட்டு கொடுக்காம அந்த தலைவி பேசக்கூடிய ஒரு நிலையில் இந்த பாட்டு மொத்தம் ஒரு 11 வரிகளில் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் எனக்கு குறிப்பிட்டு போடுங்க. நன்றி.